Blast blast தான்.
எலக்ட்ரிசிட்டி பாக்ஸ் இருக்குது, நவுத்துருங்க. அங்க பாரு, நான் சொல்லினே இருக்கிறேன், லைட் கிட்ட நிக்காதுப்பா.
என் வீட்டுக்காரோட எங்க எனக்கு விஜய் தான் பிடிக்கும்.
மரத்துல ஏறாத, இறங்கு.
டிவிகேல இருந்து
சூடா சுண்டலு விஜய் தம்பி மெண்டலு கொடூரமா.
பிஜேபி அதிமுக கூட்டணி வரும்.
தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மானை வழக்கணத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அவரை இட்டுன்னு வந்து இட்டுன்னு போறதுதான் எங்களுக்கு கஷ்டம். நமக்கு ஒரு தொகுதியில எண்பதாயிரம் எண்பத்தி ஐயாயிரம் ஓட்டு கிடைச்சிருங்க.
ஊருக்கு ஊர், வீதிக்கு வீதி, வீட்டுக்கு வீட்டு.
இவங்க எல்லாரும் தமிழ்நாட்டு அரசியலோட ஆச்சரியக்குறி, அறிகுறி. சும்மா லாஜிக்கே இல்லாம தற்குறி தற்குறி.
உண்மையாவே உங்களை பார்க்கும் போதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எங்களுக்கு இல்ல.
ஊர்ல இருக்கிற மொள்ள மாதிரி சேர்ந்து என்ன தானே போறீங்க?
நான் சின்ன வயசுல இருந்தே டிவிக்கு ஃபேனுங்க. நான் சின்ன வயசுல இருந்தே டிவிக்கு ஃபேனுங்க.
யாரவன்? டேய் விமலா பத்த எரும மாடு, என்ன பொம்பளை பிள்ளை பத்திருக்க நீ?
நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
நம்ம தளபதி தான்.
உங்களுக்கு இன்னும் ஓட்டு வயசே வரலையே.
அது அப்படிதான், அது அப்படிதான். நம்ம நம்மளோட இதுல தளபதி தான்.
நீங்க எல்லாம் இந்தியாவின் எதிர்கால தூண்கள்.
ஒரு படிச்ச சிந்தனையாளரா கேள்வி கேளுங்க.
உங்க தலைவர் ரொம்ப சிந்தனையாளரோ, பயங்கரமா பேசுறாரு, அதை கேட்டேன்.
ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா முழுக்கிறேன்.
எங்க தலைவர் மாதிரி எவனாவது பேச முடியுதா?
முடியாது சார், யாராலையும் முடியாது.
தெரியுதுல்ல.
இதை என்னால மட்டுமில்ல, இந்த நாட்டுல இருக்க எவனாலையும் சொல்ல முடியாது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிஎம், முப்பத்தி ஒன்னு பிஎம்,
அதுக்கப்புறம் ஏஎம்.
என்னது ஏஎம்? ஏஎம்னா என்னங்க பிஎம்னா ஏஎம்னு பிரசிடென்ட் ஆஃப் அமெரிக்காங்க, பிரசிடென்ட் ஆஃப் அமெரிக்காங்க.
வெடிஞ்சிரும் காலையில.
வருங்கால ஜனாதிபதி முருகேசன், வருங்கால ஜனாதிபதி முருகேசன்.
என்ன போய் ஜனாதிபதினு?
ஆமா, அந்த ரேஞ்சுக்கான கட்டமைப்பு இன்னைக்கு நடத்திட்டு இருக்கோம். சும்மாலாம் இல்ல, சும்மா ஏதோ அதாவது
ஒரு கவுன்சிலர் இருக்கிறாங்களா சார் உங்க கட்சியில? கவுன்சிலர் இருக்கிறாங்களா சார் உங்க கட்சியில?
கவுன்சிலரா?
ஒரு கவுன்சிலர்னா இருக்கிறாங்களான்னு.
ஏங்க கவுன்சிலர்லாம்
இல்ல, சிஎம் பிஎம் அப்படியே ஏத்திட்டே போறீங்களா? முதல்ல கவுன்சிலரா இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டேன்.
அதாவது பல போராட்டங்களுக்கு மீறி வந்திருக்கோம் சார். வேலை போனாலும் பரவாயில்ல, குடும்பம் போனாலும் பரவாயில்ல, குடும்பம் போனாலும் பரவாயில்ல, எது போனாலும் பரவாயில்லன்ற மாதிரி நாங்க தலைவனை பார்க்க வந்திருக்கோம்.
கேடு கேட்ட கேரக்டரை ஊடு கட்டி அடிக்கலாம் வாங்கடா.
யார் எது சொன்னாலும் என்ன இதுக்கெல்லாம் ஓடுறியே அப்படிங்க பார்த்தே ஆகணும். நானு இது பல நாள் கனவு சார். ஸ்கூல் படிக்க பத்துல இருந்து வெறியா இருக்கும் அவர் மேல.
ஆசைனா பெரிய ஆசை, அதான் என் லைஃபோட டார்கெட்.
நாசமா போங்க போங்க.
நான் அதை சொல்லிக்கிட்டே இருக்கேன், வார்னிங் கொடுத்துட்டு இருக்கேன், அவங்க ஜாம்பிஸ் அப்படின்னு. சும்மா நான் சீரியஸாவே சொல்றேன், அவங்க கடிச்சிருவாங்க.
ஜாம்பியாவே வந்துட்டாங்க. அது மிரளுதேன்னு நம்ம ஓடணும்னு வைங்க, பின்னாடியே ஓடி வந்து பொச்சை புடிச்சு கடிச்சு வச்சிரும்.
அவங்க மேல தப்பு சொல்ல முடியாது, ஏன்னா அவங்க ஜாம்பிஸ். அங்க இருக்க காவல்துறைக்கும் புரியும். சோ அப்ப அதை ஹேண்டில் பண்ணணும், அதான் அவங்களோட வேலை. மத்தபடி இந்த பையனை வந்து தடுத்து தள்ளி நிறுத்தணுங்கிறதுக்காக அந்த காவல்துறை அதிகாரி பிறந்து வரல. அது கூட புரியாத ஒரு முட்டாள் அவர் கையை பிடிச்சி கடிக்கிறான்.
அதுனா கரும்பு கட்டா அவன் ஆண்டு போறான் சார் கைய கடிக்கிறதுக்கு. இப்ப அவனை என்ன செய்யணும் சொல்லுங்க
சார்? இவனை என்ன என்ன பண்ண சார்?
தமிழக அரசு இந்த ஸ்பெஷல் தடுப்பூசி ஒன்று ரெடி பண்ணா நல்லா இருக்கும். டிவி கேக்கு அகேன்ஸ்டா இந்த மாதிரி கடிச்சா அவங்களுக்கு ஊசி போடுறதுக்கு மனிதர்களை தாண்டி இந்த மாதிரி ஒரு பார்ட்டி இருக்கு, அவங்க இந்த மாதிரி கடிக்கிறாங்க, அதுக்கு ஒரு தடுப்பூசி திட்டத்தை நடைமுறைப்படுத்த நல்லா இருக்கும்.
ஐயோ, மனுஷனுக்கு புது புது நியாயம்லாம் வருது. நான் என்ன பண்றது?
போறியா செத்துருவ. கரூர்ல நடந்ததல்ல செத்துருவ. உன் காசு உனக்கு காசு தருவாங்க. என் உயிர் போனா மயிரே ஒண்ணாச்சு. உயிர் என் தலைவனுக்காக போகுதுன்னு வச்சுக்க, அசால்ட்டா விட்டு போவேன்.
உன்னெல்லாம் யாரா வாழ சொன்னா? போ போய் கடல்ல விழுந்த சாவு.
சரி, நான் தனியா செத்தனா யாருக்கும் தெரியாது. இங்க வந்து நான் செத்தனா தெரியும் என் தலைவனுக்காக.
எல்லாம் ஒரு பெருமையா பாஸ். எனக்கு பெருமைடா எருமை.
கண்டிப்பா அவர் தான் சிஎம். அவரை தவிர வேற யாரும் வர முடியாது.
சொல்லிட்டாருடா கவர்னர்.
மக்கள் கூட நிக்கிறவங்க தான் தலைவர். மக்கள் கரூர்ல நடந்தப்பறம் அவர் போயிட்டாரு. அப்புறம் நாற்பது நாள்
போகல சார், போகல. புலி பதுங்குதுன்னா பாயறதுக்கு தான்.
புலி நக்குனால நீ செத்து போயிடுவ. உனக்கு புலி மாதிரி ஒரு குழந்தையா? தப்பு தப்பா காட்டுற.
நின்னு இருக்கலாம்ல, தப்பு தானே?
தப்பு தானா? இப்ப நான் கீழே விழறேன்னா அது ஏன் தப்பு? அவர் தப்பு கிடையாது. நான் தான் பார்த்து நடக்கணும். என் மேல தப்பு வச்சுட்டு எதுக்கு அவரை குறை சொல்லணும்? தலைவன் எல்லாம் இதுக்கு காரணம்.
ஏண்டா இதெல்லாம் ஒரு பெரிய மனுஷியாடா பஞ்சாயத்து தூக்கிட்டு வந்திருக்கீங்க.
என்ன டேய் பாரதேசி நாய.
பெருசா எதிர்பார்த்து பாண்டிச்சேரியில கூடிய விஜய் ரசிகர்கள் நின்னாங்க. கடைசி பார்த்தா பொசுக்குன்னு போயிடுச்சு. இங்கன்னா மணக்குள விநாயகர் தான், அரவிந்தர் ஆசிரமம் தான்.
புதுச்சேரினாலே உடனே ஞாபகத்துக்கு வர்றது மணக்குள விநாயகர், அரவிந்தர் ஆசிரமம்.
இது ஊர் ஊருக்கு போயிடுறது. இது ஒரு ஃபார்மேட் வச்சு. திருநெல்வேலினா அல்வா தான்,
திருவாரூர்னாலே திருவாரூர் தியாகராஜர் கோயில்,
அப்ப நாகர்கோயில்னா வந்து நல்லா பொரிச்ச புரோட்டா தான். இது இதுக்கு இதை சொல்றதுக்கு ஒருத்தன் வேணுமா?
அதை சொல்லுவா இவ்வளவு தூரம் வந்த
என்ன காமெடி பண்றியா?
ஒரு டோக்கன் இருந்தா ஒரு ஆள் தான். ஆனா இவங்க என்ன சொல்லிருக்காங்க, அந்த ரசிகர் மன்றத்துல இருந்து ஒரு டோக்கனை வச்சுட்டு அஞ்சு பேர் வரலாம்னு ஏமாத்திருக்காங்க. இங்க வந்து ஒரு டோக்கனை வச்சுக்கிட்டு அஞ்சு பேர் வந்து அடிச்சு விரட்டிருக்காங்க.
ஒரு ஒரு பாஸ் ஒரு ஆள் எடுத்துட்டு வந்திருப்பாங்கல்ல, அப்ப யாரும் வந்திருக்க மாட்டாங்க.
ஒரு பாஸ்க்கு ரெண்டு பேர் சொன்னாங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு பாஸ்க்கு வந்து ஒரு ஆள் தான் உள்ள போக முடியும்னு சொல்றாங்க.
நிறைய பேர் ஃபேமிலியா வந்து ஏமாந்துட்டு தான் போயிட்டு இருக்காங்க. ஒரு பாஸ்க்கு ஒரு பர்சன் தான் அலோவ் பண்றாங்க.
அதுலயும் ஸ்கேம் பண்ணிருக்காங்க. ஏன்னா பிளாக் டிக்கெட் வித்து வித்து வித்தே பழக்கப்பட்டவன்ல.
ஆனா இங்க பாருங்க, தொழிலை பத்தி பேசாதீங்க. நான் உங்க தொழிலை பத்தி பேசுறேன்னா உங்களுக்கு தேவை பணம், அதை மட்டும் பேசுங்க சார்.
புஸ்ஸி ஆனந்த் மாவீரன் போயிட்டாப்ல போய் நின்னுக்கிட்டு, எங்க இது என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய அக்கா பொண்ணு, என்னுடைய சொந்தக்காரங்க தான் வந்திருக்காங்க, உள்ள விட முடியுமா? எவனவனா ரெண்டு ரூபாய் வெளியே போனுச்சு அந்த அம்மா.
அந்த காவல்துறை அதிகாரி நீ கத்துனது இருக்குல்ல, அது உங்க நன்மைக்காக. அவங்க அப்படியே சொல்றாங்க, இறந்து போனாங்க, நாற்பது பேர் இறந்தாங்க, மறந்து போச்சா?
அவசியம் இல்ல சார்
சார் அது உண்மை சார்.
காதல்ங்கிறது ஒரு கொடியில் மலர்ந்த இரு மலர்கள் மாதிரி. வாழ்க்கையில அது ஒரு முறை உதிர்ந்துட்டா திரும்ப பூக்கவே பூக்காது.
அதெல்லாம் போகும்டா.
எங்களை மாதிரி இளைஞர்களுக்கு I T company சொன்ன மாதிரி ஒன்று ரெண்டு மூணு தான் இருக்கு. இந்த பெரிய லெவலில் சென்னையில் இருக்கிற மாதிரி இங்கே நிறைய I T company வந்து எங்களோட இளைஞர்களும் அவங்களவங்க படிச்சவங்க அவங்க படிப்புக்கு தகுந்த மாதிரி நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கணும்.
இத பார்த்தாவது தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த திமுக கவர்மெண்ட் கத்துக்கிட்டா நல்லா இருக்கும்.
தமிழ்நாட்டில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்றிய பல்வேறு திட்டங்களை வெவ்வேறு மாநிலங்கள்ல கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆந்திரால, கர்நாடகால, பீகார்ல. அப்ப யார் யாரை பார்த்து கத்துக்கணும்னு விஜய் கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்க.
படிடா.